வணக்கம். திரு அருணகிரிநாதர் அருளிய kanthar alangaram பாடல் ஒன்றை இந்த வீடியோவில் விளக்கத்தோட பார்க்க போகிறோம். முருகப்பெருமான மலர்களாலையும் தங்க நகைகளாலையும் அலங்கரித்து பார்த்துருக்குறோம். ஆனால் நம்ம அருணகிரிநாதர் முருகப்பெருமான என்றுமே அழியாத தமிழ் சொற்களால் அலங்கரித்து பார்த்துருக்கிறாரு. அந்த பாடல் வரிகளை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் நம்ம இன்னைக்கு பேற்றை தவங்கிற பாடல் ஒன்றை விளக்கத்தோட பார்க்கலாம்.
பேற்றை தவம் சற்றுமில்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றைக் கழிய வழிவிட்டவா செஞ்சடாடவிமேல் ஆற்றை பணியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றைப் புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரனே.
திரு அருணகிரிநாதர் முருகப்பெருமானிடம், முருகப்பெருமானே, முக்தியை பெறுவதற்கு தவ பயன் சிறிதேனும் இல்லாத அடியனாகிய என்னை அசுத்தப்படுத்து பிரபஞ்சம் என்னும் சேற்றினை விட்டு உய்யுமாறு உண்மையான வழியை காட்டருளினீர். அடர்ந்த சிவந்த சடையின் மீது கங்கை நதியையும் நாக பாம்பினையும் கொன்றை மலரையும் தும்பை மலரையும் சந்திரனது பிறையையும் சூடிக்கொண்டுள்ள சிவபெருமானின் குமாரனாகிய தேவரீர் திருமுருகனாக மட்டுமின்றி கருணைக்கு உறைவிடமான கிருபாகரனாகவும் விளங்குகின்றீர். திரு அருணகிரிநாதர் நம்ம முருகப்பெருமானை தன்னுடைய முதல் பாடல்லையே ரொம்ப அழகாக வர்ணிச்சிருக்காரு இல்லைங்க. இதே மாதிரி தான் நம்ம கந்தர் அலங்காரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாடலையும் அதோட விளக்கத்தோட வரக்கூடிய வீடியோஸில் நம்ம பார்க்க போகிறோம். என் அப்பன் முருகப்பெருமானின் அருள் எல்லாருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன்.